ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நண்பர்களே. இன்றைக்கி நம்மள்கிட்ட என்னென்ன மீன்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவைலபிலிட்டி இருக்குது, சேலுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா கலர் விடோ, சிங்கிள் ஷார்க்கு பெருசாக இருக்குது. யாருக்கும் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இது வந்து நம்ம ஹோல்சேலாக ப்ரீட் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம், ரீட்டெயிலாகவும் பண்ணிக்கிட்டுருக்கோம். யாருக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய Dumbo ear. So Dumbo ear bettas இருக்குது அவைலபிலிட்டி. ஸோ கண்டிப்பாக வேணுங்கிறவங்க இதை நம்மள்கிட்ட விரும்பி வாங்கிக்கலாம். ஓகேங்களா?
இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிஸ்ஸர் டைல் கப்பீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ எண்ட்லர் கப்பீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ரெண்டு வெரைட்டியுமே இது ஃபுல்லாகவே இருக்குது. சிஸ்ஸர் டைல் அண்டு எண்ட்லர் கப்பீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வெரைட்டி தான் இது. இது நம்மள்ட்ட ரீட்டைல் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. கண்டிப்பாக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம எல்லா பக்கமும் ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம்.
இது மௌலி வெரைட்டிஸு. மௌலி வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராஸ் ப்ரீட் ஆனது, மல்டி கலர் மௌலின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இது நானாக கிராஸ் ப்ரீடிங் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து மல்டி கலரில் இருக்கிறதுனால நான் மல்டி கலர் மௌலி அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். இது வேணுங்கிறவங்களும் நம்ம பண்ணிக்கலாம். இது ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
அடுத்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஸ்வாட் டைல். ஸோ ஸ்வாட் டைல் மீன் பார்த்துருப்பீங்க. இது என்னென்னாக்கா மேல் ஃபிஷ்ஷஸ்க்கு மட்டும் பார்த்திங்க அப்படின்னாக்கா டெய்ல் வந்து வால் வந்து கத்தி மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் பார்த்திங்க அப்படின்னாக்கா இதனுடைய பேர் ஸ்வாட் டைல்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் நம்மள்ட்ட வந்து ரீட்டைல் அவைலபிள் இருக்குது. கண்டிப்பாக வேணுங்கிறவங்க புக்கிங் பண்ணிக்கலாம். இது நம்முடைய இம்போர்ட்டட் கப்பீஸ். இம்போர்ட்டட் கப்பீஸ்னாக்கா இது என்னென்னாக்கா ரெட் டைல் சில்வர் ஏர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த வெரைட்டி தான் இது. Albino red tail silver ear அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வெரைட்டி கப்பீஸ் தான் இது. வேணுங்கிறவங்களும் இப்போ நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். இதுவும் நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் புக்கிங் பண்ணி நம்ம டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னாக்கா இதுவுமே நம்மளுடைய எண்ட்லர் கப்பீஸ் தான் இது. ஸோ எண்ட்லர் அண்டு சிசர் டைப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனுடைய சேம் வெரைட்டிஸ் தான் இதுலேயுமே இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க கண்டிப்பாக புக்கிங் பண்ணிக்கலாம். இது நம்மளுடைய ஃபுல் பிளாக்கு. ஸோ ஃபுல் பிளாக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஜெட் பிளாக்கு, ஃபுல் பிளாக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வெரைட்டி தான் இது. ஸோ இதுவுமே நம்மள்ட்ட பார்த்திங்க அப்படின்னாக்கா ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குது. ஸோ எது வேணும்னாலும் நீங்கள் எனக்கு வாங்கிக்கலாம். இது நம்மளுடைய பாண்டாமாலி சன்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வெரைட்டி நம்மள்ட்ட இருக்குது. ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குது. கடைக்கு வேணுங்கிறவங்க ஹோல்சேலாகவும் வாங்கிக்கலாம். ஸோ வீட்டுக்கு தனியாக வளர்க்கணுங்கிறவங்க ரீட்டைலாகவும் வாங்கிக்கலாம். இது நம்மளுடைய multi colour guppies. Multi colour க எல்லா எல்லா நிறைய கலரில் இருக்கும். ஒரே ஃபிஷ்ஷஸில் ரெண்டு மூணு கலர் கூட இருக்கும். ஸோ இது மல்டி கலர் கப்பீஸ் தான். இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது கப்பீஸ் வெரைட்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இது வேணுங்கிறவங்க கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஷாப் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா
திருச்சியிலேருந்து லால்குடி போவீங்க. நம்பர் ஒன் டோல்கேட்லேருந்து லால்குடி போகிற ரூட்டில் சிறுமருதூர் அப்படிங்கிற கிராமத்தில் தான் வீட்டிலையே பண்ணை மாதிரி வச்சு நம்ம ஹோல்சேலாக ப்ரீட் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கேன். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக double nine four three two eight five four two six அப்படிங்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். நன்றி.